தமிழக மக்களுக்கு வணக்கம். வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் வசமாக சிக்கிக்கொண்ட எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கீதாலட்சுமி அவர் அளிக்கும் தகவல்களால் தமிழக அரசுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. அதோடு இல்லாமல் தமிழக அரசு கவிழப்போகிறதாகவும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது பற்றிய உண்மை தகவலை அறிந்து கொள்வதற்கு யூனிவர்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி யூனிவர்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அமைச்சர் விஜயபாஸ்கர், நடிகர் சரத்குமார், எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கீதாலட்சுமி, நடிகை ராதிகா, முன்னாள் எம்பி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஆகியோரின் வீடு, அலுவலகம் ஆகிய இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனைகளை மேற்கொண்டனர். அதோடு இல்லாமல் அமைச்சர் விஜயபாஸ்கரின் பல்வேறு சுரங்கங்களிலும் இவர்கள் அதிரடி சோதனை மேற்கொண்டார்கள். இதில் பல்வேறு ஆவணங்கள், நகைகள், தங்கம் உட்பட பல்வேறு அதிர வைக்கும் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கீதாலட்சுமி அதிகாரிகளின், அதாவது ஐடி வருமான வரித்துறை அதிகாரிகளின் கேள்விகளுக்கு திக்குமுக்காடி போயுள்ளார். அவர்கள் டாக்டர் கீதாலட்சுமி கிடுக்கி பிடி போட்டு பிடித்திருப்பது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி அவரிடமிருந்த தகவல்களை பெற்று வருகிறார்கள். அதாவது தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகங்களில் கிளரிக்கல் போஸ்ட், அதாவது கிளர்க் வேலைகளுக்கு டாக்டர் கீதாலட்சுமி தான் பொறுப்பேற்று மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் வரை பணம் பெற்றதாகவும் அவருக்கு அது பல்வேறு அமைச்சர்களுக்கு பிரித்து கொடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய கேள்வியை வருமான வரித்துறை அதிகாரிகள் டாக்டர் கீதாலட்சுமியிடம் கேட்டிருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் சுத்தப்படுத்தும் பணியை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு மூல காரணமாக டாக்டர் கீதாலட்சுமி தான் இருந்துள்ளார். இதன் மூலம் இவர் பல கோடி ரூபாய் பணம் பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பணத்தை இவர் அமைச்சர்களுக்கு தான், குறிப்பாக டாக்டர் நமது நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு தான் இதில் பெரும் பங்கு இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். இவை எல்லாவற்றையும் வருமானத்துறை வருமான வரித்துறை அதிகாரிகள் டாக்டர் கீதாலட்சுமியிடம் கேள்விகளாக கேட்டு பதிலை பெற்றிருப்பதாகவும், இந்த தகவல்கள் வெளியாகி அதிகாரப்பூர்வமாக வெளியானால் தமிழக அரசு கவிழக்கூடிய ஆபத்து ஏற்பட்டிருக்க ஏற்பட்டிருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். உண்மையில் இவர்கள் என்ன சொன்னார்கள், அதிகாரிகள் என்ன கேள்வி கேட்டார்கள் என்பதை வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டால்தான் தெரிய தெரிய வரும். ஆனால் இதுவரை அவர்கள் எதையும் அதிகாரப்பூர்வமான அறிவிக்கவில்லை. அவர்கள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்கிறார்கள். அப்போது தமிழக அரசு கவிழக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவே பேச.